அம்பாறை அக்கரைப்பற்று மேற்கு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் 9100 ஏக்கரில் பெரும்போக நெற்செய்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நெல் அறுவடை தற்போது ஆரம்பமாகியுள்ளது. தனியார் துறையின் குறைந்த விலையில் நெல்லை கொள்வனவு செய்வதை தவிர்ப்பதற்காக அரசாங்கம் விரைவில் நெற்களஞ்சிய சாலைகளை திறந்து நிர்ணய விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்ய வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
கடந்த போகங்களிலே நெல் அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது எங்களுடைய களஞ்சிய சாலையை திறந்து அரசாங்கம் தந்திருந்தது. அதன் மூலமாக நிர்ணய விலைக்கு விற்று நல்ல லாபத்தை ஈட்டக்கூடியதாக எங்களுக்கு இருந்தது. இப்பொழுதோ அறுவடை தொடங்கியுள்ளது. இருப்பினும் எங்களுக்குரிய பிரச்சனை என்னவென்றால் தனியார் அந்த நெல்லை 6000க்கும் குறைவாகவே கொள்வனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அரசாங்கம் எங்களுக்கு அந்த கபடாவை நெல்லை கொள்வனை செய்யக்கூடிய அந்த ஸ்டோரை திறந்து எங்களுக்குரிய உரிய விலையை தர வேண்டும்.
அம்பாறை மாவட்டத்தில் நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த நெல்லை அரசாங்கம் போன ஆண்டுகள் நியாயமான விலைக்கும் நீதியான விலைக்கும் எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டிலே நெல் 6000 ரூபா ஒரு மூடை 66 கிலோ நெல்லை 6000 ரூபாய் படி கொள்வனை செய்கிறார்கள். அது விவசாயிகளுக்கு 100% நட்டத்தை எதிர்கொண்டிருக்கின்றது. உடனே இந்த கபடாவை திறந்து இந்த நெல்லை கொள்வனை செய்யுமாறு அரசாங்கத்தை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கிழக்கு மாகாணத்தில் அடுத்த மாதம் அளவில் நெற்கொள்வனவை முன்னெடுக்க தயாராக உள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்திலே 3 மாவட்டத்திலேயும் நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டு இருக்கு. ஸ்பெஷலி இந்த மானாவாரி அறுவடை தானே இப்ப ஆரம்பிக்கப்பட்டு இருக்கு. மற்ற குளம் தண்ணியிலே செஞ்சுற அது அடுத்த மாசம் பிப்ரவரியிலே மாதிரி தான் வருவான். இந்த நேரத்திலே இந்த தித்வா டிசாஸ்டர்லே நாங்க கொஞ்சம் நினைக்கிறான் கல்குலேட் பண்ண அவ்வளவு இல்லையே. ஆனால் இந்த அறுவடை கொஞ்சம் இந்த வருஷத்திலே கொஞ்சம் குறையா வரையிலும் என்றா தாங்க நாங்க நினைக்கிறோம். ஆனால் அம்பாறை மாவட்டத்திலேயும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அவ்வளவு குறையா வர தெரியாது, அது கொஞ்சம் பார்க்க வேணும். ஆனால் இது எடுக்கிறதுக்கு அரசாங்களே பெடி மார்க்கெட்டிங் போர்ட்லேயும் வேற எங்கேயும் இப்ப ரெடியா இருக்கு. போன வருஷத்தை மாதிரி இப்ப நாங்க ரெடியா இருக்கு. பிப்ரவரிக்கு வரக்குள்ளே இது கம்ப்ளீட் பண்ணிட்டு இது எல்லாம் எடுக்கிற என்றாதான் சொல்ல வேணும். அதுக்கு நல்ல ஒரு ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு தான் நாங்க ரெடியா இருக்கு. அதுதானே முக்கியமான விஷயம். பர்ச்சேஸ் பண்றதுக்கு அரசாங்க பக்கத்திலே எல்லாம் ரெடியா இருக்கு. இப்ப கச்சேரியிலே அதுக்கு பிளான் ப்ரிப்பேர் பண்ண இருக்கு. அதே 3 மாவட்டத்திலேயும் நாங்க ரெடியா இருக்கு. இப்ப தானே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிப்ரவரிக்கு வரக்குள்ள இந்த மாசத்திலே அடுத்த மாசத்திலே இதே ஃபுல்லா நாங்க ரெடியா இருக்கு பர்ச்சேஸ் பண்றோம்.